Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ஈஸியாக பூரி எப்படி செய்யலாம்னு நாங்கள் பார்க்க போகிறோம். அந்த பூரியே கோதுமை மாவோ மைதா மாவோ இல்லாமல் அரிசி மாவும் சோறு மட்டுமே வச்சு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ரொம்ப ஈஸியாக இருக்கும், புதுவிதமான டேஸ்ட்டாகவும் இருக்கும். சரி வாங்க, இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வாரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய நியூ வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதுக்காக நான் வந்து ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இந்த பவுலில் சரியாக ஒரு கப்பளவுக்கு அரிசி மாவு, வறுத்த அரிசி மாவாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை நார்மலாக நம்ம இடித்து வச்சுருப்போம்ல வீட்டில், அதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்துக்கோங்க. இப்போ அதே கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு சோறு எடுத்திருப்போம். இது வந்து பழைய சாதமாக இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்துக்கோங்க. ஒன்றரை கப் அளவுக்கு அரிசி சோறு. இப்போ இதையும் நம்ம சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க, தேவையான அளவு. நான் வந்து அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த அரிசி சோறும் அரிசி மாவும் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இதில் தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. இதை இப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கோங்க. அந்த மிக்சர் ஜாரில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஆயில் விட்டு எல்லா பக்கமும் நல்லா தடவி எடுத்துக்கோங்க. ஏன்னா மிக்சியில் தான் நம்ம இப்போ அதை அடித்து எடுக்க போகிறோம். அப்போ வந்து மிக்சியில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஆயில் போட்டு எடுக்கணும். இப்போ இந்த மிக்சி ஜாரில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த மிக்ஸை, அதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். பாதி பாதியாக சேர்த்துக்கோங்க. நான் வந்து ரெண்டு பேட்சாக அரைச்சி எடுக்க போகிறேன். பெரிய மிக்சி ஜாராக இருந்தால் ஒரே வாட்டி நீங்கள் போட்டு எடுத்துடலாம். ரெண்டு மூணு பல்ஸு மட்டும் போட்டு எடுத்துக்கோங்க, சூப்பராக அதுவே வரும். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த பத் பக்குவத்துக்கு வரும் நம்ம நல்லா அரைச்சி எடுத்துட்டோன்னா. இப்போ இதை வந்து ஒரு பவுலில் சேர்த்துடலாம். இப்போ நான் ரெண்டு பேட்சையும் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டு கொஞ்சமாக சின்ன சின்ன பால்ஸாக எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பிசைகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி மட்டும் தெளித்து விட்டுட்டு அதுக்கப்புறமா பிசைஞ்சிக்கோங்க. பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி கையில் பால்ஸாக நம்ம ரவுண்ட் பண்ணி எடுத்துடலாம். உங்களுக்கு எந்த சைஸுக்கு பூரி வேணுமோ அந்த சைஸுக்கு நீங்கள் பால்ஸ் எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம எல்லாத்தையுமே இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து இதை சப்பாத்தி கட்டையில் போட்டு நம்ம தேய்ச்சி எடுத்துடலாம். நார்மலாக நம்ம சப்பாத்திக்கு எப்படி தேய்ப்போமோ அப்படி தேய்ங்க. ஆனால் இதோட ஓரத்தில் இந்த மாதிரி வெடிப்பு வெடிப்பாக வரது மாதிரி இருக்கும். அதனால என்ன பண்ணணும்னா ஏதாவது கிண்ணமோ சாசரோ வச்சு இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு அழகாக வரும். இப்படி வேண்டாம் அப்படின்னா நீங்கள் தாராளமாக நேரவே இப்படியே போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி. இப்போது இவ்வளோத்துலேயுமே பார்த்திங்கன்னா எனக்கு நிறையவே வந்திருக்கு. நிறைய நம்ம பூரி எடுத்து போட்டுக்கலாம். அதனால் கொஞ்சமாக நீங்கள் சேர்த்தாலும் போதும், அதிகமாக பூரி வரும். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம ஒன்று ஒன்றா போட்டு பொரித்து எடுத்துட வேண்டியதுதான். இது வந்து எண்ணெய் நல்லா ஹீட்டாக இருக்கும்போது நீங்கள் போட்டு எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லா உப்பி வரும். அதே மாதிரி இந்த மாதிரி கரண்டி வச்சு உள்ளே அழுத்தம் கொடுத்து விட்டுட்டே இருங்க, அப்போ தான் மேலாப்பில் பொங்கி வந்துகிட்டே இருக்கும். இதே மாதிரி நம்ம இப்போ எல்லா பூரிகளையுமே போட்டு எடுத்துடலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கும்படி பார்த்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறமா சேருங்க. இப்போ எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா நம்ம பொரித்து எடுத்துடலாம். பாருங்கள், பூரி வந்து ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக வரும். இதே மாதிரி நல்லா சாஃப்டாகவும் இருக்கும் சாப்பிட. கண்டிப்பாக நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.